ப்ரோ, இந்த 15 டேஸ் திருவிழாவை நீங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க?
15 டேஸ்ங்கிறது வந்து வீக்லின்னு தான் எங்களுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். எங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனாக பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து திருவிழாங்கிறது வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு ஒன்று கூடி என்ஜாய் பண்ணுற ஒரு என்ஜாய்மெண்ட் ஃபெஸ்டிவல். தீபாவளி பொங்கல் எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோமோ அது மாதிரி கரூர் திருவிழா நாங்கள் கொண்டாடுவோம்.
ஓ, ஓகே, சூப்பர் super.
15 டேஸ்ங்கிற தீபாவளிலாம் எங்களுக்கு ஒன் டே, பட் கரூர் திருவிழா 15 டேஸ் டெய்லி டெய்லி எங்களுக்கு தீபாவளி தான், டெய்லி டெய்லி பொங்கல் தான். ஒரு பிளேட் பிரியாணி வாங்கிட்டு பீஸ் இல்லைன்னு நம்ம எவ்வளோ ஃபீல் பண்ணுவோம்.
Oh, right right right.
அந்த கஷ்டம் வந்து நாளைக்கு எங்களுக்கு தெரியுது.
Okay okay. திருவிழாவோட இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு. ஸோ வந்து நீங்கள் அதை எப்படி நீங்கள் என்ஜாய் பண்ணியிருக்கீங்க, எப்படி மிஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா?
இல்லை, எல்லா பொதுவாக இந்த கருத்து இருக்குது கரூரில். ஆக்சுவலாக நாளையோட பண்டிகை முடியல. கம்பம் ஆற்றுக்கு போகிறது அப்படிங்கிற festival middle of the festival தான். அது ஒரு மிடில், இந்த திருவிழாவோட மிடில் தான். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட மறுபடியும் ஒரு 12-13 நாளைக்கு பண்டிகை கண்டினியூ ஆகும். தினசரி உபயதாரர்கள் மண்டபடி நடத்துவாங்க. அது இல்லாமல் வர்ற ஃப்ரைடே இல்லாமல் நெக்ஸ்ட் ஃப்ரைடே முத்துப்பல்லக்கு சுகாசனம்னு சொல்கிற சாய்ந்த கோலத்தில் மாவடியான மாரியம்மனும் ரொம்ப அற்புதமாக முத்துப்பல்லக்கில் வருவாங்க. அதுக்கு அடுத்த நாள் வெள்ளி ஊஞ்சலில் கடைவீதியாளர்கள் மண்டபடி பண்ணுவாங்க. அன்றைக்கி அருமையான ஒரு கச்சேரி நடக்கும். ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் யாராவது ஒரு நல்ல இவரை கூட்டு வந்து ஒரு கச்சேரி பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த நாள் பஞ்சப்பிரகார மண்டபடி. ஸோ இந்த கம்மிங் சண்டே இல்லாமல் நெக்ஸ்ட் சண்டே தான் பண்டிகை முடியுது. ஸோ இதுதான் வந்து ஒரிஜினலாக பண்டிகை. எல்லாருமே எல்லா பண்டிகையிலும் வந்து கலந்துக்குங்க.
வணக்கம்க்கா.
வணக்கம்.
கரூரில் எந்த பகுதியிலேருந்து வரீங்க?
நாங்கள் வந்து பசுபதிபாளையம்.
பசுபாளையம். ஓகேக்கா. அந்த மாரி நோம்பி திருவிழாவை எப்படிலாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்னென்னலாம் கடை வீதியெல்லாம் சுற்றி பார்த்து என்னென்னலாம் வாங்கிட்டு இருக்கீங்க?
எல்லாமே நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. என்ன ராட்டினந்தூரி சுத்துறேன்னு ஒரு கவலை இருக்குது மனசில்.
ஓகே ஓகே ஓகேக்கா. ஸோ எப்படிலாம் இவ்வளோ நாள் ஒரு பண்டிகை இருந்துச்சு, இனி வருங்காலங்களில் அந்த பண்டிகை இல்லை, எப்படி உங்களுக்கு அந்த வருத்தம் இருக்கும்?
கவலையாக தான் இருக்குது. முன்ன இருந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா ஜாலியாகவும் இருக்கும், என்ஜாய்மெண்ட் இருக்கும்.
ஹாய் ப்ரோ, காமராஜ் ரோட்லேருந்து வரோம்.
எந்த ஏரியாலேருந்து வரீங்க? Okay bro.
Bro, ஆக்சுவலாக அந்த 15 நாளுங்கிறது எப்படின்னா, சாயந்தரம் ஆச்சுனாலே பசங்களோட ஒரு கேங் ஃபார்ம் பண்ணிட்டு அப்படியே அப்படியே ஏரியாக்குள்ளே போயிட்டு வேறு ஜாலியாக சுற்றிக்கிட்டு அப்படியே ஒரு ஃபன்னாக இருந்துச்சு. திருவிழா முடிய போகிறத நினச்சாதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் நாளைக்கெல்லாம் ஊருக்கு போயிடுவானுங்க, அவன் வேலை பார்க்குறானுங்க, வேலை வெட்டின்னு போயிடுவானுங்க. ஆனால் வருஷத்தில் இந்த ஒரு 15 நாள், எஸ்பெஷலி இந்த 3 நாள் பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த 3 நாள் தான். இந்த 3 நாள் மாதிரி அடுத்த இன்னொரு 365 நாள் வெயிட் பண்ணுங்கிற கவலை தான் இன்னும் அடுத்து மனசில் ஓடிட்டு இருக்கு.
எந்த ஏரியாலேருந்து வரீங்க?
நாங்கள் பசுபதி பாளையம்.
ஓகே.
நல்லா தான் இருக்குது. பட் கொல்லாம சிலை இல்லாதது தான் ரொம்ப குறையா இருக்குது. பட் மீதி எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கூட்டமும் நிறையா இருக்குது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.
எந்த ஏரியாலேருந்து வரீங்க?
எல்லாம் இந்த ஏரியா தான்.
ஓகேண்ணா.
ரொம்ப சீக்கிரமாக வந்த மாதிரி இருக்குது, சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்குது, டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ரொம்ப திருவிழா சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் உள்ள அந்த ராட்டினந்தூரி இல்லாததுக்கு ஒரு மைனஸ்.
Okay okay.
மற்றபடி ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணோம்.
Hi bro.
Hi bro.
எந்த ஏரியாலேருந்து வரீங்க?
நம்ம சின்ன ப்ரோ.
சரி, ஓகே.
என்ன அப்புறம் டக்குன்னு 3 நாள் அந்த நோம்பி முடிஞ்சிடும். கடைசி 3 நாள் நோம்பி இது நாளோட முடிஞ்சிடும். திருப்பி அடுத்த வருஷம் தான் வரும். ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் அது நான் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
எந்த ஏரியாலேருந்து வரீங்க?
கரூர்லேருந்து வரேன் ப்ரோ.
சரி, ஓகே ப்ரோ.
15 நாள் என்ஜாய் பண்ணோம் ப்ரோ. ஆனால் அந்த ராட்டினம்லாம் இல்லாத ப்ரோ ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லா நாளும் வந்து இப்போ ராட்டினம்லாம் விளையாடிட்டு போவோம், இப்போ எதுவுமே இல்லை. அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது. மிச்சப்படி எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு ப்ரோ.
வரீங்க?
வெங்கமேடு.
வெங்கமேடு, ஓகேக்கா.
வருத்தங்கிறது வர்றதை விட எனக்கு ஆக்சுவலி இந்த 15 டேஸ் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணது. எஸ்பெஷலி இந்த 3 days I really enjoy. But எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வருத்தம் என்னன்னா, இன்னும் கொஞ்சம் ஆற்றுல வந்து இன்னும் ஃபெசிலிட்டிஸ் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. பட் என்ன எனிவேஸ் எப்படியா இருந்தாலும் முடிஞ்சு தானே ஆகணும். அதனால கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பட் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது.
வருத்தமாகவும் இருக்குது, ஒரு வகையில் சந்தோஷமாகவும் இருக்குது. சீக்கிரம் போய் வேலையும் பார்க்கலாம். 3 நாளாக வந்து சுற்றி, 3 நாள் ஆக்சுவலாக வந்து ஒரு 15 நாளாகவே வந்து கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்கோம். அதனால் கொஞ்சம் ஒரு 15 டேஸ் முடிச்சுட்டு ஒரு பிரேக் எடுத்த மாதிரி அதுக்கப்புறம் போய் ஒர்க்கும் பண்ணலாம்.
ஓகே, ரைட், ஓகே, தேங்க்யூண்ணா. Hi bro.
Hi bro.
எந்த ஏரியாலேருந்து வரீங்க?
நம்ம இங்கே தான் ப்ரோ, முத்துராஜபுரம். வருத்தம் இருக்குது, ஆனால் அதோட சேர்த்து அதெல்லாம் வருத்தத்தை போக்குற மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட வந்து இங்கே என்ஜாய் பண்ணுறது, பிள்ளைங்களை சைட் அடிக்கிறது அதெல்லாம் நல்லா இருக்குது.
ஏரியாலேருந்து வரீங்க?
நாங்கள் சோழமேடு, வெங்கமேடுலேருந்து சோழநகர்லேருந்து வரோம். எல்லாருமே பசங்க. ரொம்ப வருத்தம் தான். ஏன்னா 5 நாள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். அது கொஞ்சம் சிரமம் தான், ஆனால் இருந்தாலும் என்ஜாய் பண்ணுவோம். பசங்க இருக்கலாம். இந்த கூட்டம் பார்த்தீங்களா, 5 நாளும் எல்லாம் நம்ம தூங்காங்கிற மாதிரி அடுத்து நம்ம mariamman கோயிலாம் இங்கே ஒரு சிறப்பு. எங்கிட்ட ஒரு ஸ்பெஷலாக பாம்பு டான்ஸ் இருக்குது. அதை பார்க்க இருந்தால் ஒரே நிமிஷம் பாருங்க. பாம்பு டான்ஸ் போகிறீங்களா? ஒரே நிமிஷம். எங்கள் பாம்பு இது.
நீங்க
இங்கே தாங்க கோயில், எங்கள் பக்கமே தான்.
ஓகே, இந்த 15 நாள் திருவிழாவை எப்படிலாம் என்ஜாய் பண்ணுவீங்க? நாளைக்கு வந்து ஃபங்க்ஷன் வந்து முடிவுக்கு வருது, அது உங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்க போகுது?
ஐயோ, ரொம்ப வருத்தம் எங்களுக்கு. எப்படா மாறி நோம்பி வரும், எங்கேயும் போக மாட்டோம், வீட்டிலே தான் இருப்போம். வீட்டிலே இருந்து என்ஜாய் பண்ணுவோம். அந்த கோயிலில் அந்த சவுண்டு இது கேட்க எங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதனால் இங்கே வேலைக்கு எங்கேயா போகிறதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எந்த ஏரியாலேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் வெங்கமேட்லேருந்து வரோங்க.
ஓகேங்கண்ணா, இந்த 15 நாள் திருவிழாவை எப்படி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க? நாளைக்கு முடிவுக்கு வருது, அது உங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்க போகுது?
இந்த 15 நாள் திருவிழாங்கிறது இப்போ எப்பயுமே வருஷம் வருஷம் நடக்கிறது தான். இந்த பண்டிகை டைமில் தான் வந்து சொந்தக்காரங்க வெளியூர் இருக்கிறவங்களாம் வருவாங்க வீட்டுக்கு. வந்துட்டு அந்த பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து எல்லாம் ஒருத்தருக்கு கலாமலான்னு விளையாண்டுக்கிட்டு இந்த மாதிரி ஆற்றுக்கு வந்து கடை வீதிக்கு வந்துட்டு அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டைமிங்கில் அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை வந்து பெருசாக வெளிக்காட்டுவாங்க. இந்த மாதிரியே போயிட்டு இருக்கிற இந்த பண்டிகை நாளைக்கு வந்து இப்போ முடியுது அப்படின்றப்ப உண்மையிலேயே அது எங்களுக்கு ஒரு பெரிய வருத்தமான ஒரு விஷயம் தான், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா திருப்பி ஒரு வருஷம் கழிச்சு தான் இதே மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரங்களில் தான் எல்லாம் கூடுவாங்க. அது வரைக்கும் ஒரு பெரிய கேப் இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால இது ஒரு பெரிய வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் தான் எங்களுக்கு, இல்லைன்னு சொல்ல.
ஹாய், காந்தி கிராமத்துலேருந்து வரேன்.
எந்த ஏரியாலேருந்து வரீங்கண்ணா? ஓகேண்ணா, ஆனால் இந்த 15 டேஸ் திருவிழாவை நீங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணுறீங்க? நாளைக்கு வந்து முடிவுக்கு வரப்போகுது, அது எப்படி உங்களுக்கு வருத்தமாக இருக்க போகுது?
அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அது ஃபினிஷ் ஆனால் தான் அடுத்த வருஷம் வரும்போது அதை வெயிட்டிங் பண்ணுற மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். பட் ஆனால் கஷ்டமாக தான் இருக்குது முடிய போகுதுன்னு ஒரு இது. பட் ஆனால் வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் ஹெவியான ரஷ் தான். அதனால் கொஞ்சம் மக்கள்லாம் சேஃப்டியாக இருக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ஓகே, ரொம்ப thanks. என்ன?
அக்ஷரா.
எந்த ஏரியாலேருந்து வரீங்க?
லைக் டிபிஎஸ் பேங்க் பக்கத்து தெரு.
ஓகே, சரி, ஓகே. இந்த 15 டேஸ் திருவிழாவை நீங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணிருக்கீங்க?
ஸோ I was enjoy. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இந்த இயர் வந்து art like the what will play it was not there. So நான் வந்து லைட்டாக என்ஜாய் பண்ணல. ஆனால் நான் கடையெல்லாம் நான் வச்சு I brought my favourite things from here. எல்லாம்.
எல்லாமே உனக்கு பிடிச்சது. ஆ சரி, என்னென்னலாம் வாங்கினேன்?
Bracelet, slime, slime, chain.
Okay, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கியா? ஓகே டி தங்கம்.